மதிப்பிற்குரிய மகேசன் சொன்னது போல் மூன்று நாலு இரண்டாயிரத்தி பத்தொன்பது இதே இடத்தில் எனது தந்தை பிரச்சாரத்தை தொடங்கினார். அவருக்கு மாபெரும் வெற்றியை நீங்கள் கொடுத்தீர்கள். அதே ஐந்தாண்டுகள் கழித்து இன்று நான் இதே நாகர்கோவிலில் பிரச்சாரத்தை தொடங்குகிறோம். எனக்கும் நீங்கள் பேர் ஆதரவை தருவீர்கள் என்று நம்பிக்கையோடு நம்ம இந்த பயணத்தை தொடங்குகிறோம். தந்தை மீது நீங்கள் வைத்திருந்த மதிப்பும் மரியாதைக்கும் அவர் இறந்த பின் அவர் விட்டு சென்ற பணியை செய்வதற்கான எனக்கு ஒரு வாய்ப்பினை கொடுத்த குமரி மக்களுக்கு என்றும் நாம் நன்றியுடன் இருப்பேன் என்று இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு, மீண்டும் எனக்கு உங்களுக்கு சேவை செய்வதற்கு வாய்ப்பினை தாருங்கள் என்று மீண்டும் உங்களிடம் வந்து கேட்கிறேன். மறந்துடாதீர்கள், நமது வெற்றி கூட்டணியான இந்திய கூட்டணிக்கு கை சின்னத்தில் வாக்களிங்கள். நமது வெற்றி சின்னமான கை சின்னத்தில் வாக்களிங்கள். கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீர் வரைக்கும் எப்படி பாரத் ஜோடோ யாத்திராவில் வெற்றி கண்டாரோ அதே போல் நமது வெற்றியை கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீரில் கொடுத்து மத்தியில் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைய நாம் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். மத்தியில் ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்குவோம் என்ற சபதத்தோடு நாம் இங்கிருந்து புறப்படுவோம். இந்த மதிப்புக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னது போல் நாற்பது தொகுதியும் நாம் வெல்ல வேண்டும். அதற்கு நாம் எல்லாம் அயராது உழைக்க வேண்டும். இணைந்திருப்போம், ஒன்றாக ஒற்றுமையாக செயல்பட்டு ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வருவோம் என்று உங்களிடம் கேட்டுக்கொண்டு கை சின்னத்தில் வாக்களிங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதோ இந்த வாகனத்தில் உங்களோடு வாக்கு சேகரிக்கும் வண்ணமாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, முக்கடலும் முத்தமிடும் குமரியிலிருந்து ஏற்றெடுத்து பாடம் புகட்டிட உங்களுடைய விலைமதிக்க முடியாத பொன்னினும் பொன்னான வாக்குகளை எல்லாம் வெற்றியின் சின்னமாம் கை சின்னத்தில் தாருங்கள் தாருங்கள் என்று கேட்ட வண்ணம்.